நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தல அஜித் நடிக்க வேண்டிய பல படங்களில் திடீர்னு சூர்யா நடித்து அந்த படம் மாபெரும் வெற்றி படங்களாக இருக்குது. உதாரணத்துக்கு அவருடைய நேருக்கு நேர், நந்தா, கஜினி, இது மாதிரி பல படங்கள் சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யா நடிக்க வேண்டிய படங்கள்லையும் முதல்ல வேறு ஹீரோ தான் நடிக்கிறதா இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா உள்ளே வந்திருக்காரு. ஸோ அஜித் மட்டும் இல்லை, வேறு ஹீரோ படத்துலையும் சூர்யா அதுக்கப்புறம் நடித்து பட்டை கலப்பின படம்லாம் இருக்குது. அதில் ஒரு படம் தான் யாருமே இந்த விஷயத்தை நினச்சி கூட பார்க்கல, அப்படி ஒரு படம். நம்ம கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா நடித்த முதல் படம் அயன். இந்த படம் கமர்ஷியலாக தாறுமாறு ஹிட்டு. எப்படி விஜய்க்கு ஒரு கில்லியோ அஜித்துக்கு ஒரு மங்காத்தாவோ அது மாதிரி தான் நம்ம சூர்யாவுக்கு அயன். ஸோ அயன் மாதிரி ஒரு படம் நடிக்க மாட்டோமா அப்படிங்கிறது பல ஹீரோக்களோட ஏக்கம் கலந்த ஒரு வருத்தம், ஆசை எல்லாமே இருக்குது. இப்போது இந்த அயன் கதையே சூர்யாவுக்காக கேவி ஆனந்த் எழுதவில்லை, வேறு ஒரு ஹீரோக்காக தான். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஜீவா அவர்கள் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கோ அப்படிங்கிற படத்தில் வந்து நம்ம கேவி ஆனந்த் முதல்ல சிம்புக்கு தான் அந்த கதை எழுதி, அப்புறம் சிம்பு செய்த சேட்டையால் சிம்பு அந்த படத்தை வந்து தூக்கிட்டு அவசர அவசரமாக ஜீவாவை கமிட் பண்ணார். அந்த படம் ஜீவா நடித்து மாபெரும் வெற்றி படம். 2011 வருஷம் ரிலீஸ் ஆன அந்த படம் அப்போவே 175 நாட்கள் ஓடின வெள்ளி விழா பிளாக் பஸ்டர் படம். ஸோ அந்த அளவுக்கு தெறிக்க விட்ட படம். ஆனால் அதே ஜீவா கேவி ஆனந்தோட அந்த அயன் படத்தில் முதல் முறையாக ஹீரோ நடிக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு இந்த கதையை மனசில் வச்சு எழுதுறது ஜீவாவுக்கு தானா. ஆனால் ஜீவாவுக்கு அந்த நேரத்தில் ஏகப்பட்ட படங்கள் லைனப்பில் இருந்ததால் அவரால் சரியாக கால் ஷீட் கொடுக்க முடியாது, டேட்ஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்ல. ஆனால் நம்ம கேவி ஆனந்தர்கள் சூர்யாவோட கால் ஷீட் இருக்குன்னு சூர்யாவை உடனே கமிட் பண்ணிட்டு ஷூட்டிங் போயிட்டாராம். ஒருவேளை அயன் படத்தில் ஜீவா நடிச்சிருந்தாலும் அந்த படம் கோ மாதிரி மெகா ஹிட் ஆயிருக்கும், அதில் துளி கூட மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சூர்யாவுக்குன்னே சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மேனரிசம், அவருடைய அந்த துடிப்பான துள்ளலான ஆக்டிங், இதெல்லாம் சூர்யானால் மட்டும்தான் முடியும். ஸோ அயன் அப்படின்னா அது சூர்யா மட்டும்தான் அப்படின்னும் சினிமா ஆர்வலர்களும் ரசிகர்களும் சொல்கிறாங்க. நமக்கும் அந்த விஷயத்தில் உடன்பாடு இருக்குது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.